நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு AnbudanRiyas. இன்று நாம் பேசக்கூடிய காணொலி மிக முக்கியமான ஒன்று. கடந்த 40 ஆண்டு காலமாக நிறுவனத்தில் சஸ்டெயின்டாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு கம்பெனியினுடைய சிஇஓட்ட நடந்த ஒரு உரையாடலில் நான் கற்றுக்கொண்ட விஷயம். இவர் வந்து 1984 ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனி. 40 இயர்ஸ் அவங்க வந்து நிறைய விஷயங்களை லாபம் பார்த்துருக்காங்க, நஷ்டம் பார்த்துருக்காங்க. ஆனால் தொடர்ந்து வியாபாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அமெரிக்காவில் பிரபல நிறுவனமான ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் வந்து 400 பில்லியனர்ஸ் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எவ்ரி 10 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா மினிமம் அதில் ஆல்ரெடி இருந்த லிஸ்ட்டில் இருந்த 80 பேர் 10 வருஷம் கழித்து அந்த கம்பெனி இருக்காது. அது எதனால் நடக்குது? அவங்க இறந்து போனதுனாலையோ இல்லை அவங்களுடைய சொத்துக்களை வேறு யாருக்கோ எழுதி வச்சுட்டாங்க, உயில் எழுதி வச்சதுனாலையோ நடக்கிறது இல்லை. அவங்க வியாபாரத்தில் தோல்வி அடைஞ்சு பெரிய அளவில் நஷ்டப்பட்டு கம்பெனியே மூடிடுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு 20% ஆஃப் the billionaires 10 இயர்ஸில் தங்களுடைய கம்பெனியை மூடுற அளவுக்கு ஆயிடுறாங்கன்னா, தொடர்ந்து 40 ஆண்டு காலமாக நீங்கள் நடத்திட்டு வரக்கூடிய இந்த நிறுவனத்தில் எந்த ப்ராப்ளமும் வரலன்னு நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நீங்கள் எப்படி சஸ்டெயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை வந்து அந்த கம்பெனியினுடைய இப்போ இருக்கக்கூடிய சிஇஓட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, நாங்கள் ஒரே ஒரு வேல்யூ சிஸ்டமை தான் வந்து எங்களுடைய ஃபவுண்டர் எங்களுக்கு சொல்லி தந்திருக்காரு. அது என்னதுன்னா, எந்த காலகட்டத்திலையுமே நாம் இப்போ இருக்கக்கூடிய இதே நிலைமையிலேயே தான் நாளைக்கும் நம்ம இருப்போங்கிறது நிச்சயம் கிடையாது. அதாவது வரக்கூடிய டெவலப்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி, வரக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய இன்னோவேஷனுக்கு தகுந்த மாதிரி எங்கள் நிறுவனத்தை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய பயிற்சிகளையும் திட்டமிடுதலையும் நாங்கள் எப்போவுமே ஃபோக்கஸ்டாக இருப்போம். அதாவது ரெண்டு விஷயங்களை வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறாரு. எப்போதும் ஒரு பயந்த நிலையிலேயே ஒரு அச்சத்தோடையே ஒரு விஷயத்தை அணுகிறது, ஒரு காரியங்களில் செயல்படும் போது அதனுடைய நெகட்டிவ் இம்பேக்ட் என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கிறது. ரெண்டாவது, தன்னடக்கமாக இருந்துக்கிறது. ஒரு நிறுவனம் நாம் சாதாரணமாக எப்படி ஆயிடுறோம், நமக்கு ஒரு லாபம் வந்துருச்சுனாலே உடனே ஒரு லக்ஸுரியாக ஒரு கார் வாங்குறது, இல்லை ஒரு லோன் எடுத்துகிட்டு ஒரு பெரிய investment ஒன்று பண்ணுறது, டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில் கொண்டு போய் பண்ணுறது. நாம் பண்ணிட்டு நாம் செய்யக்கூடிய தொழில் துறையில் பெரிய டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு, பெரிய investment பண்ணுறதுக்கு 1000 ஸ்கோப் இருந்தாலும் முதல் கட்டமாக லாபம் வந்த உடனே நாம் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு தேவையான நம்முடைய செல்வத்தை பெருக்குவதற்கு, நம்முடைய வசதி வாய்ப்பை அதிகப்படுத்துறதுக்கான விஷயங்களில் காரியங்களை நாம் ஈடுபடுறோம். இது மிகப்பெரிய பாடம் இந்த சிஇஓ சொல்கிறது. 40 ஆண்டு காலமாக சஸ்டெயின்டாக இருக்கிறதுக்கு எங்களுடைய ஃபவுண்டர் எல்லாருக்கும் டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டுக்கு தந்த வேல்யூ சிஸ்டம் என்னென்னா, Fear and self respect. எப்போதுமே அச்சத்துடனேயே தங்களுடைய நிறுவனத்தை ஒவ்வொரு நாளும் தொடங்குறது, நெகட்டிவ் இம்பேக்ட் என்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறது. ரெண்டாவதாக உள்ள விஷயம் என்னென்னா, நாங்கள் தன்னடக்கத்தோடையே இருக்கணும். நம்ம தான் பெரிய இந்த பிஸ்னஸில் நம்ம கம்பெனி தான் மிகச்சிறந்து இருக்குது, நம்மளை அடிச்சிருக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை என்றைக்குமே வளர்த்தக்கூடாதுங்கிறத வந்து டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் கோர் வேல்யூ சிஸ்டமாக வந்து அவங்க ஃபவுண்டர் சொல்லி கொடுத்ததாக சொன்னாங்க. இது வந்து சிறிய லெவலில் இப்போ தான் நேற்று ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இப்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் அப் டிஎன்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய நிறுவனங்கள், சின்ன சின்ன இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் நிறைய பேர் வியாபாரத்துக்குள்ளே வர்றோம், நிறைய நிறுவனங்கள் தொடங்கப்படுது. ஆனால் எல்லாமே சஸ்டெயின்டாக இருக்குதான்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். So as per the American Forbes report படியே 10 இயர்ஸில் வந்து 20% ஆஃப் the billionaires காணாமல் போயிடுறாங்க, பிஸ்னஸ் இல்லாமல் போயிடுது. அப்போது நம்மளை மாதிரியான உள்ள கண்ட்ரிலலாம் இருக்கக்கூடியவங்க அதிகமாக யோசிக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொரு நாளும் நம்முடைய அச்சத்துடையும் அதே மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்டோடையும் இருந்தால் தான் நம்முடைய நிறுவனத்தை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கு, அந்த வேல்யூ சிஸ்டம் வந்து நமக்குள்ளேயும் இன்சர்ட் பண்ணிக்கணுங்கிறத இந்த காணொலி மூலமாக சொல்ல பிரியப்படுறேன். இந்த வாரத்திற்கான கோட், தேவைக்கு அதிகமான வசதிகளுக்காக செலவு செய்தல் என்பது தற்பெருமையின் வெளிப்பாடு. இன்னொரு காணொலியில் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட சந்திப்போம். Anbudan Riyas.